நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யா ஒரு புதிய ஆட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. உக்ரைனினுடைய கார்கிவ் பிராந்தியத்தின் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யா வந்து தொடுத்திருக்கிறாங்க நண்பர்களே. வாவ்சாங்க் அப்படின்ற அந்த நகரம் வந்து பார்த்தீங்கன்னா கார்கிவினுடைய ஒரு கிராமப்புற ஒரு பார்டரை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு டவுன் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ இந்த டவுனை கேப்சர் பண்ணுவதற்காக இப்போது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா மிகப்பெரிய தாக்குதலை, ஒரு சரமாரி தாக்குதலை ரஷ்யா வந்து தொடுத்துருக்குறாங்க. பெரிய அளவுக்கு எஃபோர்ட் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. ஒரு பெரிய கிரவுண்ட் இன்வேஷன் வந்துட்டு அந்த இடத்துல பண்ணியிருக்கிறதா இப்போ செய்திகள் வந்துட்டு வந்திருக்கு. உக்ரைன் தான் இதை வந்து ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கிறாங்க, கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஏரியல் பாம்ஸின் மூலமாக அந்த பகுதியில் வந்து தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. அதற்கடுத்து பெரிய அளவுக்கு அவங்களுடைய ரஷ்யாவினுடைய அர்ட்லரி யூனிட் வந்துட்டு அந்த பகுதியின் மீது தாக்குதல் நிகழ்த்தியிருக்கு. ஒரு ஆர்மர்டு காலம் வந்து அந்த பகுதியை கேப்சர் பண்ணுவதற்கு வந்துட்டு இப்போ முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு ஒரு மாபெரும் இழப் இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. உக்ரைன் சோல்ஜர்ஸ் வந்து நிறையா பேர் இந்த ரஷ்யாவினுடைய சடன் அஃபென்சிவ்ல வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. எனினும் உக்ரைன் வந்து இடத்த விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பயங்கரமான ஒரு பதில் தாக்குதல் வந்துட்டு போட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ரஷ்யா வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் அந்த டவுனினுடைய வெளிப்பகுதியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்து புஷ் பண்ணி உள்ளே வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து வந்துட்டு இருக்கு. நான் ஒரு சில நெட் சோர்சஸில், ஓப்பன் சோர்சஸில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஷ்யா வந்து அங்கே பல பகுதிகளை கைப்பற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் உக்ரைன் சொன்னது ஒரு கிலோமீட்டர் ரஷ்யா வந்து உள்ளே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ரஷ்யாவினுடைய பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்கிவ் மாகாணத்தை மீண்டும் கைப்பற்றணும் அப்படின்றது தான் ரஷ்யாவினுடைய பிளானு. இந்த கார்கிவ் மாகாணம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைனுடைய வட கிழக்கு பகுதியில் வந்துட்டு இருக்கு, நார்த் ஈஸ்டர்ன் ரீஜனில் வந்துட்டு இருக்கு. ரஷ்யாவினுடைய முக்கியமான பிராந்தியமான பெல்குராட் ரீஜியனை ஒட்டி வந்துட்டு இந்த கார்கிவ் பகுதி வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ ரஷ்யாவுக்கு என்ன ஒரு திங்கிங் அப்படின்னா, கார்கிவை திருப்பி நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, ஏற்கனவே உக்ரைன் கிட்ட வந்துட்டு இழந்துட்டாங்க, ஆல்ரெடி பிடிச்சாங்க, திருப்பி உக்ரைன் கவுண்டர் அஃபென்சிவ் பண்ணி அதை எடுத்துட்டாங்க. திருப்பி நம்ம வந்து கார்கிவை பிடிச்சோம் அப்படின்னா பெல்கோராட் பகுதிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வந்துட்டு கிடைக்கும். அப்போ உக்ரைன் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவினுடைய அந்த பெல்கோராட் பகுதியின் மே மேலே தான் பயங்கரமான தாக்குதல் வந்து நிகழ்த்தி வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பஃபர் ஜோன் மாதிரி வந்துட்டு நம்ம இடையில அந்த கார்கிவ் பகுதியை கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா நினைக்கிறாங்க. ஆனால் அது அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு நடந்துடாது. பட் ரஷ்யா ஒரு பெரிய எஃபர்ட்டை வந்துட்டு இப்போ போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு புது ஃப்ரண்ட் வந்துட்டு ஓப்பன் ஆயிருச்சு நண்பர்களே. இது வரைக்கும் வந்து டொனஸ்க் பகுதியில் பயங்கரமான மோதல் நடந்து வந்துட்டு இருக்கு. இப்போ தெற்கு பகுதியில் ஜஃபர்சியாலையும் வந்துட்டு கிளாஷஸ் அப்படின்றது இருக்குது. இந்த கார்கிவ் ஃப்ரண்ட் லைன் தான் வந்துட்டு கொஞ்சம் அமைதியாக வந்துட்டு இருந்தது. இப்போ அந்த இடத்துலையும் ஒரு புதிய பெரிய மோதல் அப்படின்றது ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ரஷ்யா வந்து அட்லீஸ்ட் இப்போ சடனாக வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரமாவது அந்த நகர நகரம் அதை சுற்றி சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்குள்ளே வந்து நுழையணும்னு நினைப்பாங்க.
அப்படின்ற மாதிரி உக்ரைன் வந்து எஸ்டிமேட் பண்ணுறாங்க. ஸோ உக்ரைன் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா அந்த கார்கிவை கைப்பற்ற நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில மாதத்துக்கு முன்னாடியே பெரிய அளவுக்கு ட்ரூப்ஸ் வந்துட்டு ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு வந்துட்டு ரஷ்யா சாரி உக்ரைன் வந்துட்டு அனுப்பிச்சி வச்சாங்க கார்கிவ் இல்லை கார்கிவ்ல இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் லைன் பகுதிக்கு. ஏன்னா உக்ரைனுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு ரஷ்யா பெரிய அளவுக்கு ட்ரூப்ஸ் மொபிலைசேஷன் பண்ணுறாங்க, வடக்கை நோக்கி வந்துட்டு பண்ணுறாங்க அப்படின்றது உக்ரைனுக்கு தெரிஞ்சிருச்சு. எப்படியோ பாருங்க, உக்ரைன் வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஃபைட்டை வந்துட்டு போட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ உக்ரைனுக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்களுக்கு இப்போ அமெரிக்கா கிட்ட இருந்து அம்யூனிஷன்ஸ்லாம் வந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அறுபத்தி ஒரு பில்லியன் டாலர் மதிப்பிலான ஒரு பேக்கேஜ் வந்துட்டு ஓகே பண்ணிட்டாங்க. ஸோ அது ஒரு பெரிய ரிலீஃப். ஆனால் இப்போ உக்ரைனுக்கு சோல்ஜர்ஸ் வந்துட்டு பத்தலை, சோல்ஜர்ஸ் பற்றாக்குறை வந்துட்டு ஏற்பட்டுருச்சு. ரெண்டு வருஷமாக சண்டை நடந்து வந்துட்டு இருக்குங்க. இந்த வார் ஃபெட்டிக் அப்படின்றது வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதனால் உக்ரைனில் பெரிய அளவுக்கு ரிசர்வ் ட்ரூப்ஸ் வந்துட்டு இப்போ இல்லை, எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. பெரும்பாலான இளைஞர்கள் இராணுவத்தில் சண்டை போடுவதற்கு தகுதி இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களும் வந்துட்டு வந்துட்டாங்க. இதற்கு மேலே உக்ரைன் வந்துட்டு என்ன பண்ண முடியும்? நேட்டோ ட்ரூப்ஸை தான் வந்துட்டு கூப்பிட்டாகணும். அப்படி கூப்பிட்டா பிரச்சனை வந்துட்டு இன்னமும் ரொம்பவே வந்துட்டு தீவிரமடையும். மாறா ரஷ்யா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த விஷயத்தில் நல்லா மேனேஜ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கும் வந்து பெரிய அளவுக்கு ட்ரூப் ஷார்ட்டேஜ் வந்துட்டு இருந்தது. ஆனால் எப்படியோ பிடிச்சி ஒரு பெரிய ட்ரூப்பை வந்து ரஷ்யா ரெடி பண்ணி இன்னமும் வந்து கண்டினியூ பண்ணி ஃபைட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யாவுக்கு அம்யூனிஷன் ஷா ஷார்ட்டேஜ் அப்படின்றது, ஆயுத பற்றாக்குறை அப்படின்றது வந்துட்டு துளியும் வந்துட்டு கிடையாது. உக்ரைனுக்கு வந்து அந்த பற்றாக்குறை பெரிய பின்னடை வந்துட்டு ஏற்படுத்துச்சு. ஆனால் ரஷ்யாவுக்கு அந்த பின்னடைவு இல்லை. இப்போ மேற்கத்திய நாடுகள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து உக்ரைனுக்கு நிறையா வழங்குறோம், நிறையா கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், இது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை வந்து ஏற்படுத்துது, நிறைய செலவு வந்துட்டு ஆகுது. நம்ம ரஷ்யாவுக்கு போகிறத வந்துட்டு கொஞ்சம் தடுத்தா கூட நம்மளுக்கு ஒரு பெரிய நிம்மதியாக வந்துட்டு இருக்கும் போல இருக்கே, நம்ம வந்து உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுக்கறது வந்துட்டு அப்படியே குறைச்சிடலாம், ஸோ அந்த ஒரு ரிலீஃப் வந்துட்டு நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கத்திய நாடுகள் நினைக்கிறாங்க. யாருடா ரஷ்யாவுக்கு வந்து இவ்வளோ அம்யூனிஷனை வந்துட்டு தயாரிப்பதற்கு உதவி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மேற்கத்திய நாடுகள் பெரிய ஒரு கடுப்பில் இருக்காங்க. ஆனால் அவங்க நிறைய பேத்துக்கு வந்துட்டு தெரியும், அவங்களுக்கு ரஷ்யாவுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நாடு சீனா. ஸோ சீனாலேருந்து ரஷ்யா வெப்பன்ஸ் தயாரிப்பதற்கான அந்த ரா மெட்டீரியல்ஸ், அந்த ஹார்ட்வேர் மெட்டீரியல்ஸ் நிறையா வந்து சைனாலேருந்து தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பிலீவ் பண்ணுறாங்க. ஆனாலும் அந்த சப்ளை செயினை வந்துட்டு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியல. டேரெக்டாக சைனாலேருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு போகுது. ஏன்னா அமெரிக்கா ஐடென்டிஃபை பண்ணால் ப்ரூஃப் எல்லாம் ரெடி பண்ணி சைனாவுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ப்ரெஷர் வந்துட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. சைனா வந்து பார்த்தீங்கன்னா பெருவாரியான சப்ளைஸை நார்த் கொரியா, அதாவது சைனா, நார்த் கொரியா, ரஷ்யா அப்படி ஒரு ரூட்டில் வந்துட்டு கொண்டு போகிறாங்க. இன்னொன்று கடல் மூலமாக பெரிய பெரிய கப்பல்களை வந்துட்டு இல்லீகலாக தெரியாத மாதிரி வந்துட்டு ஷிப்மெண்ட் வந்துட்டு பண்ணுறாங்க. ஒரு கப்பல்லேருந்து இன்னொரு கப்பலுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு போர்ட்டுக்கு போகும். அப்படியே அப்படியே பயங்கரமான ஒரு காம்ப்ளெக்ஸ் ப்ராசஸ் அது. ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு செயல்பாடு அது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸ் வந்துட்டு போகுது. அப்புறம் சைனா வந்து மத்திய ஆசிய நாடுகள் வழியாக வந்து ரஷ்யாவுக்கு வெப்பன்ஸ் அனுப்புகிறாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு சொல்கிறாங்க.
ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. மேற்கத்திய நாடுகள் இதை முறியடிக்கணும்னு பெரிய அளவுக்கு இப்போது பிளான் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. வரப்போகிற நாட்களில் அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையில ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ், அந்த பதற்றம் அப்படின்றது இந்த ஒரு காரணத்தினாலே வந்துட்டு இன்னமும் தீவிரமடையலாம் அப்படின்ற மாதிரி கூறப்படுது. ரைட் now Russia வந்து ஒரு பெரிய தாக்குதலை தொடுத்துருக்குறாங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படின்ற வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரஷ்யாவினுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து வரப்போகிற நாட்களில் மிகப்பெரிய தாக்குதலை கார்கிவ் மீது தொடுக்கும் அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. மீன்மேல் உக்ரைன் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஜூன் இல்லை ஜூலை மாதத்துக்குள்ளே எங்களுடைய first F sixteen fighter jet வந்துட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவுக்கு இந்த வார் வந்து மூவ் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு டஃப் ஃபைட் வந்துட்டு இருக்கும், ஒரு ஸ்டேல்மேட்டை நோக்கி தான் வந்துட்டு இது போய்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸை வந்துட்டு சொல்லுங்கள் நண்பர்களே, இந்த உக்ரைன் ரஷ்யா போர் சம்மந்தமாக. சரி, இப்போது ரஷ்யா சம்மந்தமான இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ரீசெண்டாக ரஷ்யா வந்து ஒரு முக்கியமான ஆன்டி சேட்டிலைட் வெப்பன் வந்து ஒரு நியூக்ளியர் வெப்பன் வந்து சோதனை பண்ணியிருக்கிறாங்களாமா. ஸோ இது வந்து ஸ்பேஸ் பகுதியில், அதாவது ஆர்பிட்டில் இருக்கக்கூடிய சேட்டிலைட்ஸை காலி செய்வதற்கு தான் இந்த ஆன்டி சேட்டிலைட் வெப்பன். இது வந்து இந்தியா கிட்ட இருக்குது, சைனா கிட்ட இருக்குது, ரஷ்யா கிட்ட, அமெரிக்கா கிட்டலாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் அதாவது ஆன்டி சேட்டிலைட் வெப்பன் அப்படின்றது இருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்டாக ரஷ்யா சோதனை பண்ணியிருக்கக்கூடிய வெப்பன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து வருத்தப்படுறாங்க, அச்சம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நியூக்ளியர் வெப்பன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பேஸில் லோயர் எர்த் ஆர்பிட்டில் டெட்டனேட் பண்ணால், இதை வந்து வெடிக்க வச்சா அந்த லோயர் எர்த் ஆர்பிட்டில் இருக்கக்கூடிய பல சேட்டிலைட்ஸ் வந்துட்டு செயலிழந்து போகும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. மிசைல் மாதிரி ஒரு குறிப்பிட்ட சேட்டிலைட் அடிக்கிறது வந்துட்டு இது கிடையாது. ஸ்பேஸில் இதை டெட்டனேட் பண்ணால் வந்துட்டு போதும், அந்த நியூக்ளியர் க்ளவுட்ஸ் அதனுடைய இம்பேக்ட்னாலேயே நிறையா சேட்டிலைட் வந்து டிஸ்ட்ராய் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த சேட்டிலைட், அதாவது லோயர் எர்த் ஆர்பிட்டில் இருக்கக்கூடிய சேட்டிலைட்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு கம்யூனிகேஷன், அப்புறம் வந்து வானிலை அறிக்கை, வெதர் ஃபோர்காஸ்டிங், அப்புறம் செக்யூரிட்டி பர்பஸ்க்காக வந்துட்டு பயன்படுத்தப்படுது. லோயர் எர்த் ஆர்பிட்டில் தான் வந்துட்டு நிறையா சேட்டிலைட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த இட அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பெரிய பேட்டில் ஃபீல்டாக வந்துட்டு மாறி வந்துட்டு இருக்கு அப்படின்னு பலர் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலப்பகுதியில் சண்டை போட்டது பத்தாதுன்னு சொல்லிட்டு ஸ்பேஸில் வந்துட்டு இப்போ பெரிய மோதல் வந்து வெடிக்கும் போல இருக்குது. என்ன வேணால் நடக்கலாம் நண்பர்களே. இப்போ அமெரிக்கா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நேச நாடுகள், அப்புறம் வந்து நிறையா ப்ரைவேட் கம்பெனிஸோட இணைஞ்சு நிறையா சேட்டிலைட்ஸை வந்துட்டு லோயர் எர்த் ஆர்பிட்டில் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமர்ஷியல் சேட்டிலைட்ஸ் வந்துட்டு உக்ரைனுக்கு இந்த வாரில் வந்து ஹெல்ப் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸ்டார்லிங்க்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைனுக்கு வந்து நிறைய ஜிபிஎஸ் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ரஷ்யாவுக்கு பிடிக்கல. ஸோ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் உக்ரைனுக்கு வந்துட்டு சாதகமான சூழ்நிலை வந்து ஏற்படுது, ரஷ்யாவுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுது அப்படின்னா அப்போ ரஷ்யா எல்லா விதமான தாக்குதலையும் வந்துட்டு நிகழ்த்துவாங்க. ஸ்டார்லிங்கினுடைய அந்த சேட்டிலைட்ஸை கூட வந்துட்டு இந்த மாதிரி நியூக்ளியர் வெப்பனின் மூலமாக ஸ்பேஸில் ரஷ்யா அழிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. ஹையர் எர்த் ஆர்பிட்டில் வந்து இந்த மாதிரி நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா அங்கே ஏர் ஸ்பேஸ் வந்துட்டு இல்லை. ஸோ அந்த நியூக்ளியர் க்ளோ க்ளவுடு வந்துட்டு பெரிய இம்பேக்ட் வந்துட்டு ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த லோயர் எர்த் ஆர்பிட்டில் தான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனை நண்பர்களே. அமெரிக்கா கிட்டேயும் இந்த மாதிரியான ஒரு ஆன்டி சேட்டிலைட் வெப்பன் வந்துட்டு இருக்கு, ஒரு நியூக்ளியர் வெப்பன் வந்துட்டு இருக்கு. ஆனால் அமெரிக்கா வந்து அதெல்லாம் அப்படியே காமிச்சிக்க மாட்டாங்க, சைலண்டாக எல்லாமே வந்துட்டு வச்சுருப்பாங்க. மற்றவங்கள தான் வந்து அமெரிக்கா விமர்சனம் பண்ணுவாங்க. எனினும் இது வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை எதிர்காலத்தில் கண்டிப்பாக வந்துட்டு வந்துடக்கூடாது. ஸ்பேஸில் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய முக்கியமான கம்யூனிகேஷன்லேருந்து எல்லாமே டோட்டலாக வந்துட்டு காலி ஆயிரும். இங்கே நடக்கிறது ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதிக்குள்ளே மட்டும்தான், ஆனால் ஸ்பேஸில் வந்துட்டு அந்த மாதிரி கிடையாது. ஆனால் ரஷ்யா வந்து அவங்களுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படுது, ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா ஒட்டு மொத்தமாக லோயர் எர்த் ஆர்பிட்டை ஒன்றுமே இல்லாமல் அடித்து காலி பண்ணிட்டாங்க அப்படின்னா டோட்டலாக உலகமே ஸ்தம்பிச்சு போகக்கூடிய அந்த ஒரு நிலை கூட வந்துட்டு ஏற்படலாம் நண்பர்களே. ஸோ அதான் அமெரிக்கா வந்துட்டு ஒரு அச்சமாக வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, இப்போ ஃபைனலாக பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அந்த செய்தியோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சிடுறேன். இந்த வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட், மாபெரும் போராட்டம் வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய மிர்பூர் டிஸ்ட்ரிக்டில், மிர்பூர் மாவட்டத்தில் வந்துட்டு தொடங்குது. மிகப்பெரிய மோதல், பாகிஸ்தானுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்க்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில பயங்கரமான ஒரு மோதல். கண்ணீர் புகை கொண்டு வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் எரியிறாங்க. அந்த இடமே போர்க்களம் மாதிரி வந்துட்டு இருக்கு. பலரை வந்து கைது பண்ணுறாங்க, பலர் மீது பயங்கரமான தாக்குதல் வந்து நிகழ்த்துறாங்க. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஃபோர்ஸஸ் மேலே, செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் மேலே அந்த குயிக் ரியாக்ஷன் டீமு, அப்புறம் வந்து ஃப்ரண்டியர் சோல்ஜர்ஸ் அப்படி இப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேராமிலிட்ரி டீம் எல்லாம் பயங்கரமாக மக்கள் வந்து தாக்கி அடிக்கிறாங்க. ஸோ வீடியோஸ்லாம் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பார்க்குறப்போ அவ்வளோ வந்து மோசமாக வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த போராட்டம் எதற்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைப்புகள் வந்து சனிக்கிழமை ஒரு மாபெரும் போராட்டத்துக்கு வந்துட்டு அழைப்பு விடுக்கிறாங்க. ஸோ இந்த போராட்டத்தில் பங்கு கொள்ளவிருந்த முக்கியமான ஆக்டிவிஸ்ட், சமூக அக்கறையுடைய சமூக ஆர்வலர்கள்னு சொல்லலாம், சமூக பிரச்சனைக்காக வந்துட்டு போராட்டம் பண்ணுறவங்க, அவங்க எழுபது பேர்த்த முன்கூட்டியே பாகிஸ்தான் ஆர்மி வந்து கைது பண்ணிடுறாங்க. எழுபது பேர்த்த கைது பண்ணிடுறாங்க. இதனால கோபம் அடைஞ்ச மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே போராட்டத்தில் வந்துட்டு குதிச்சிடுறாங்க. வெள்ளிக்கிழமை குதிச்சிடுறாங்க. சனிக்கிழமை தான் ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் பீஸ்ஃபுல்லாக வந்துட்டு நடக்கிற மாதிரி வந்துட்டு இருந்தது. ஆனால் அந்த கைதுனால மிகப்பெரிய போராட்டம் இப்போ வந்துட்டு வெடிச்சிருச்சு. சரி, எதனால் அந்த போராட்டம் இவங்க வந்து அறிவிச்சிருந்தாங்க சனிக்கிழமை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் எல்லா அத்தியாவசிய பொருட்களினுடைய விலையும் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. டாக்ஸஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்துட்டு போட்டு வந்துட்டு இருக்காங்க. எலக்ட்ரிசிட்டியாக இருக்கட்டும், உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், சர்க்கரை, கோதுமை எல்லாத்துக்குமே வரி வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா ஐஎம்எஃபோட பாகிஸ்தான் ஒரு அக்ரிமெண்ட் வந்துட்டு போட்டுட்டாங்க. ஸோ ஐஎம்எஃப் சொன்னதை தான் பாகிஸ்தான் வந்துட்டு கேட்டாகணும். ஸோ இதனால் மக்கள் வந்து அடிக்கடி போராட்டம் பண்ணுறாங்க. ஒரு சில நேரங்களில் அது பெரிய போராட்டமாக வந்துட்டு வெடிக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் இந்த கட்சிகள், அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகளுக்கும் பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு இடையில ஒரு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டது. விலையை வந்து இனிமேல் உயர்த்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒப்பந்தத்தை இப்போ பாகிஸ்தான் அரசாங்கம் மீறி இருக்கிறாங்க. அதனால நாங்கள் போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் களத்தில் கு குதிச்சிருக்கிறாங்க. ஒரு போர்க்களம் போல் வந்துட்டு சூழல் ஏற்பட்டிருக்கு. இதில் ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, போராட்டத்தில் ஒரு இந்தியாவினுடைய நம்ம நாட்டினுடைய தேசிய கொடி வந்து ஒருத்தர் வச்சிருக்கிறார். அந்த போராட்டத்தில் நிறையா பேர் நிறையா கொடிகளோடு வந்துட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு ஃப்ளாக் வந்து அப்படியே நல்லா வந்துட்டு ஸ்பாட் பண்ண தெரியுது. ஸோ சோஷியல் மீடியாவில் வந்துட்டு வைரல் ஆகிட்டு இருக்கு. நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்னதான் ஞாபகம் வருது.
பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்களே வந்து முடிவு பண்ணுவாங்க இந்தியாவோட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கான காலம் வந்து தன்னால் வரும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் விஷயங்கள் வந்து அங்கே நடந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்படிப்பட்ட செய்திகளை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தானினுடைய ஊடகம் எதுவுமே பெருசாக வந்துட்டு ரிப்போர்ட் பண்ணல, ஒரு சின்ன செய்தியாக குட்டி செய்தியாக வந்துட்டு போடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பாகிஸ்தான் மிலிட்ரி வந்து பாகிஸ்தானில் எல்லாமே நார்மல் நார்மலாக இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு காமிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு பிராந்தியத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனை, பலுச்சிஸ்தானில் பிரச்சனை, கைபர் பக்துன்குவாவில் வந்து பிரச்சனை. ஸோ நம்ம வந்து அங்கே பாகிஸ்தான் தலிபான் வந்துட்டு நடத்தக்கூடிய அந்த தாக்குதல் சம்மந்தமாக எந்த செய்தியும் நம்ம பேசலை அப்படின்றதுனால அங்கே எதுவுமே நடக்கலை அப்படின்றத பொருளாகிறாது. அங்கே நடக்கிற விஷயங்கள் நடந்து வந்துட்டு தான் இருக்குது. சரி நண்பர்களே, இப்போ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். ரெண்டு முக்கியமான விஷயம் வந்துட்டு நம்ம பார்த்தோம். ஒன்று, ரஷ்யா சம்மந்தமான ஒரு முக்கியமான செய்தி, ஒரு பெரிய அஃபென்சிவ் தொடங்கியிருக்கிறாங்க. இன்னொன்று, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இப்போ என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ற வந்து நம்ம பார்த்தோம். நாளைக்கு வேற ஒரு முக்கியமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.